தத்தெடுத்து கொண்டது, அங்கேயே தான் வளர்ந்தேன். தோழர் சொன்னாங்க கோயில்களுக்காக உயிர்கள் விடுறாங்கன்னு. என் குடும்பத்தை சேர்ந்த எங்க அப்பாவும் அவருடைய 3 சகோதரர்களும் கோயிலுக்காக உயிர் விட்டாங்க. எல்லா வருஷமும் கரெக்டா எங்க அப்பா இறந்த நாள், அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி வீட்டுக்கு இந்த எச்ச ராஜாவோ Annamalai யோ இவனுக்கு எவனாவது வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருப்பான். அப்போ 8ஆம் கிளாஸ்ல எனக்கு ஒரு கேள்வி வருது, அது என்ன?
சில தினங்களுக்கு முன்னாடி குமாரபாண்டியன் அவர்களின் நினைவு தினத்தன்று அவருடைய மகள் என்று சொல்லிக்கொண்ட ஒரு பெண் அந்த குடும்பத்தை பற்றி தரக்குறைவாகவும் இந்து அமைப்புகளை பற்றியும் இந்துக்களை பற்றியும் பாஜகவை பற்றியும் தவறாக பேசியிருந்தார். அப்போ நாம் அதை விசாரிக்க ஆரம்பித்தோம். குமாரபாண்டியனின் மனைவி ஜெயந்தி அவர்களிடமும் பேசினோம். அப்படி பேசும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சது, இது அவருடைய மகளே அல்ல. இவர் யாருன்னா, இவர் பேர் அழகு துவாரகா செந்தில் பாண்டியன், அதாவது குமாரபாண்டியனின் தம்பி, அவருடைய மகள் இவர். இவங்க வந்து போன வருடம் வந்து என்ன ஆயிருக்குன்னா, கோயம்புத்தூர்ல படிக்கும்போது அந்த கல்லூரியில் படித்த பிகாம் படிச்சுட்டு இருந்தாங்க. இரண்டாவது வருடம் படிக்கும்போது அந்த கல்லூரியில் படித்த குளித்தலையை சேர்ந்த பட்டியலின திராவிட கொள்கையை சார்ந்த ஒரு பையனை காதலிச்சிருக்கிறாங்க. வீட்டில் எவ்வளவோ எதிர்ப்பு வந்திருக்கு, கூப்பிட்டு வச்சு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் செய்து கொண்டார். அதன் பிறகு வீட்டில் அவரை சேர்க்கவில்லை. அவரும் சரி, அவங்க அம்மாவும் சரி, யாருமே சேர்க்கல. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண் அந்த குடும்பத்தோட போயிருந்தாலும் இன்றைக்கு அவர் முழுசாக அவளை, இது ஒரு நாடக கதைன்னு சொல்லலாம், முழுசாக அவளை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு எதிராகவே திருப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ இது எவ்வளோ ஒரு மோசமான செயல். நீங்கள் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த தானே கூட்டிட்டு போறீங்க, அதை எப்படி அவங்கள வந்து முழுக்க முழுக்க மாற்றி விட்டு அவங்க குடும்பத்துக்கு எதிராக பேச வைப்பீங்க? இப்படிதான் முன்னாடி ஒரு கௌசல்யான்னு ஒரு பெண்ணும் பேசிட்டே இருக்கா. அதில் வந்து நடந்த விஷயங்கள் வேறு, அது ஆணவ கொலையில முடிஞ்சது. ஆனால் இங்கே என்னன்னா, அந்த அந்த குடும்பத்தோட விஷயத்தை கேள்விப்பட்டாலும் அந்த தாய் தந்தையரை நினைத்து நாம் வருத்தத்தான் பட முடியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு எதிராகவும் அவர்கள் குமாரபாண்டியன் அவர்கள் எதற்காக இறந்தார் என்பதை வந்து நாம் முதல்ல மனசுல வச்சுக்கணும். அவர் யாரால் கொல்லப்பட்டார்? தன்னுடன் நெருங்கி பழகிய நண்பர்களால் தான் கொல்லப்பட்டார். அவருடன் முத நாள் வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்த இஸ்லாமிய நண்பர்களால் தான் அவர் வெட்டி கொல்லப்பட்டார். எதற்கு? மசூதிக்கு வந்து கோயில் பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் வெட்டி கொல்லப்பட்டார். அது வேற யாரோ வந்து மூன்றாவது மனுஷன் தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. அவர் கூடவே பழகி அவர் கூடவே இருந்த அவர்களால் தான் அவர் கொல்லப்பட்டார். அந்த நினைவு தினத்தன்று கரெக்டாக அவர் அவங்களோட காணொலியை விட்டு இந்துக்களை வந்து புண்படுத்துவது மாதிரியும் அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துவது மாதிரியான ஒரு செயலை வந்து திராவிட கழகம் செய்திருக்கிறது. இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த மாதிரி தான் வந்து இவங்க இந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்த பெண்களை எல்லாம் வந்து காதல் என்னும் ஒரு விஷயத்தை செஞ்சு கூட்டு போய் இந்த மாதிரி எல்லாத்தையும் அவங்க மனசை மாற்றி அவங்களுக்கு வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி அவர்கள் குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விடுவதே தொழிலாகவே திராவிட கழகம் வைத்திருக்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஏமாத்தி இருக்கிறாங்க. இவ வந்து ஒரு சின்ன பொண்ணு, 19 வயசு தான் இருக்கும், அந்த பொண்ணை ஏமாத்தி இருக்கிறாங்க. இது மாதிரி பல பெண்கள் இவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். பல பெண்கள் வந்து மோசமான நிலைமைக்கு போயிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இப்போ RSSஓ பாஜகவும் இவர்களுக்கு எந்த உதவியும் செய்யலையான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. திருமதி ஜெயந்தி பாண்டியன் அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் சிறு கஷ்டப்பட்டது உண்மைதான். அந்த டைமில் 4 பேர் இறந்து போகும்போது யோசிச்சு பாருங்க, மிகவும் கஷ்டமாக இருக்கும். குமாரபாண்டியன் இறக்கும்போது அவர் திருமதி ஜெயந்தி பாண்டியன் வந்து குழந்தை பெற்று அவர் வீட்டில் இருக்கும்போது தான் இறந்து போனார். அவருக்கு எதனால் இறந்தோன்ற அந்த இது கூட தெரியல. கூட பழகினவங்களே செய்வாங்களா அப்படிங்கிற அந்த துடிப்பு இருக்கே, அதெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது யாருக்குமே. திரும்ப ராமலிங்கத்தை வெட்டி கொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி கதை தான் இங்கேயும். ஏன் மதம் மாத்துறீங்கன்னு கேட்டதுக்காக தான் அவரை வெட்டி கொன்னாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாண்டியன் அவர்களின் மனைவியும் வந்து வேலையில தான் இருக்கிறாங்க. அவருக்கும் வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. RSSஐ பொறுத்த வரைக்கும், இந்துத்துவ அமைப்பை பொறுத்த வரைக்கும், இந்து முன்னணி எல்லாரும் சேர்ந்து ஏகப்பட்ட உதவிகளை அந்த குடும்பத்திற்கு செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் சில பல விஷயங்கள்லாம் நடக்கும் தான். அதற்காக அந்த பெண்ணை வந்து நீங்கள் ஏமாற்றி கூட்டி ஒரு ஒன்றும் மரியாதை பொண்ணை கூட்டிகிட்டு போய் ஏமாற்றி அந்த குடும்பத்துக்கு எதிராக திருப்பி விடுவதெல்லாம் வந்து மிகவும் அநாகரிகமான அரசியலாகத்தான் பார்க்கிறேன். இதை திராவிட கழகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பெண்களை வந்து அவர்கள் ஒரு பகடைக்காயாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு இது வரைக்கும் அவங்க செய்ததே கிடையாது. கௌசல்யா என்னும் பெண் இதனால் இப்படி தான் வந்து நாசமாக போய் இப்போ அந்த கூட்டத்தில் சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கிறான். அது மாதிரி ஏகப்பட்ட பெண்களை இந்த மாதிரி அவங்க உபயோகப்படுத்தி கொள்கிறார்கள். தங்களுடைய சித்தாந்தத்தை பரப்புவதாக நினச்சி இந்த பெண்களின் வாழ்க்கையை வந்து மிகவும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு செய்த பெரிய நல்ல விஷயம். மற்றபடி வந்து இவங்க வந்து பெண்களுக்கு எந்த நல்ல காரியமும் செய்ததாக வரலாறே கிடையாது. அதனால் பெண்களை பெற்றோர்கள் அவங்களை மிக ஜாக்கிரதையாக வளர்க்கணும். இந்த மாதிரி திராவிட சித்தாந்தம்னு சொல்லிட்டு யார் வந்தாலும் சரி அந்த பக்கமே சேர்க்காதீங்க. அவர்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் உங்கள் பெண்களை காப்பாற்றி, உங்கள் வீட்டு பெண்களை காப்பாற்றிக் கொள்வதில் மிகவும் கவனமாக இருங்கள். அதனால் அந்த பொண்ணு பேர் கூட வந்து துவாரகா, அழகு துவாரகான்றது அந்த பொண்ணோட பேர். அந்த பெண் சொல்வதில் எல்லளவும் உண்மை இல்லை என்பதுதான் உண்மை. இது திராவிட கழகத்தின் மிகவும் அசிங்கமான ஒரு அரசியல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.